அநேகமா ரத்னா இந்த பொருள் எல்லாம் நாளைக்கு போட்டிக்காக தான் வாங்கிட்டு இருக்கா போல இருக்கு. நாளைக்கு ரத்னா எல்லாருக்காகவும் என்ன சமைச்சு கொண்டு வர போறான்னு நான் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். வணக்கம் ரத்னா.
வணக்கம்.
என்ன இவ்வளவு உருளைக்கிழங்கு வாங்கிட்டு இருக்க? அநேகமா இன்னைக்கு ராத்திரிக்கு எல்லாருக்கும் ஆலு பரோட்டா பண்ணி கொடுக்க போறேன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்ல.
அப்படியா? சும்மாதான் வாங்கிட்டு இருக்கியா இவ்வளவு உருளைக்கிழங்கு? ஆ சரி சரி, எனக்கு புரிஞ்சிடுச்சு. அது பசங்களுக்கு ஸ்கூல்ல போட்டிக்காக கடையில விற்கிறதுக்கு தானே ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிற? ஆஹா. அப்படியே நாளைக்கு என்ன சமைச்சு கொண்டு போகணும்னு நினைக்கிற?
ஆ, அது நான் ரன்விக்காக வெளிநாட்டுக்காரங்க பண்ற சமையல் பண்ணி கொண்டு போக போறேன்.
இது என்ன ஏதாவது புது சமையலா?
ஆ ஆ ம்
அதாவது இதை எப்படி பண்ணுவ?
ஆ முதல்ல கொஞ்சம் சர்க்கரை போடணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, அப்புறம் எல்லா உருளைக்கிழங்கையும் வெட்டாம போட்டுறணும்.
ஆ ஆ
அப்புறம் ஒரு கரண்டி எண்ணெயை ஊற்றி நல்லா கலக்கணும், முடிஞ்சிரும். ஆ அப்புறம் சுவைக்கு கொஞ்சம் பாவக்காயும் சேர்த்துக்கணும். சரி, நான் கிளம்புறேன், சமையல் பண்ணணும்ல.
ஆ ரத்னா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரேன். ரொம்ப நாளா எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு, அதை நான் இப்ப கேட்டுடுறேன். நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா, ஒரு பொம்பளை உன்னால அப்படிப்பட்ட ஒரு ஆளை எப்படி மன்னிக்க முடிஞ்சது? அவரால நீ உன் புருஷனையே இழந்திருக்க. பாரு ரத்னா, அன்னைக்கு பஞ்சாயத்துல அந்த ஆளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலா நீ அவரை மன்னிச்சிட்ட, அவருக்கு துணையா நின்னு இருக்க. ஆச்சரியமா இருக்கு. ஒரு பொம்பளை தான் புருஷனை கொன்ன குற்றவாளியை எப்படி மன்னிக்க முடியும்?
உண்மையை சொல்லுவா மான்சி அண்ணி, முதல்ல நான் கூட ரொம்ப கோவப்பட்டேன். ஆனா என்னோட இந்த யோசிக்கிற சக்தியும் புரிஞ்சுக்கிற சக்தியும் ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ள இல்ல. எனக்குள்ள இருக்கிற நல்ல குணங்கள் இன்னும் உயிரோட இருக்கு. அன்னைக்கு நான் நரேஷ்க்கு துணையா இருந்தேன். ஏன்னா எனக்குள்ள மனிதாபிமானம் இருக்கு, அது என்னைக்கும் இருக்கும். என்ன நடந்ததோ அது ஒரு விபத்துன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். விடுங்க, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்றதுனால எந்த புண்ணியமும் இல்லை. ஏன்னா அந்த விஷயங்களெல்லாம் உங்களால புரிஞ்சுக்க கூட முடியாது.